வாழ்க வளமுடன். மகாகவி காளிதாசர் பற்றி ஒரு கதை, சரிங்களா? இப்போ நம்ம நிறையா படிச்சுட்டோம் அப்படின்னா நமக்குள்ளே அந்த செருக்கு இருக்கக்கூடாது, சரிங்களா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா மார்க் எடுக்கிறவங்க நமக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி ஒரு செருக்கில் இருப்பாங்க. அது அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கதை, சரிங்களா? அவர் வந்து மகாகவி காளிதாசர் ஒரு பெரிய கவிஞர். ஒரு நாள் யாத்திரை வந்திருக்காரு. நிறைய கோயில்கள்லாம் போவாங்கள்ல, அது மாதிரி ஒரு நாள் ஒரு கோயிலுக்கு ஒரு ஊருக்கு வந்திருக்காரு. வரும்போது அவருக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருந்துச்சு. என்ன இருந்துச்சு? தண்ணி தாகமாக இருக்கவும் அந்த வழியாக ஒரு கிராமத்து பெண் வந்திருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப ஏழ்மையான நிலையில் ஒரு இதாக இருந்தாங்களாம். அவரை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, செருக்கா அப்படி இருந்திருக்காரு. நீங்கள் யார் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னாரா, நான் ஒரு பயணி சொன்னாரா. பயணி அப்படின்னு சொன்னவன் அந்த அம்மா சொல்லிச்சா, பயணி அப்படின்னா சூரியன் சந்திரன் தான். காலையில் சூரியன் வரும், நைட்டு வந்து சந்திரன் வரும், அதானே பயணி. பயணின்னா எப்படி? காலையில் சூரியன், மத்தியானம் சந்திரன் வரும். அப்போ சொன்னாரா பயணி. ரெண்டாவது சொன்னாரா, இல்லை நான் ஒரு விருந்தினர் சொன்னாராம். என்ன சொன்னார்? விருந்தினர் சொன்னதுக்கு அதை சொல்லிச்சா, விருந்தினர்னா செல்வமும் இளமையும் தான் விருந்தினர் சொல்லிச்சான். உண்மைதானே? விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வந்து அங்கேயே இருந்துருவாங்களா? இல்லை இல்லை, வந்துட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. அது மாதிரி இளமை எல்லா நாளும் இருக்குமா? கொஞ்சம் காலம் தானே இருக்கும். இளமைங்கிறது போயிடும். இளமையே எத்தனை நாள் இருக்கும்? கொஞ்ச நாள் தான் இருக்கும். முதல் என்ன சொன்னாங்க? அடுத்து மூணாவது சொன்னாரா, நான் ஒரு பிடிவாதக்காரன் சொன்னாரா. என்ன சொன்னார்? பிடிவாதக்காரன் சொன்னாக்க அந்த அம்மா சொல்லிச்சா, நகமும் முடியும் தான் பிடிவாதக்காரன் சொல்லிச்சான். பிடிவாதம்னு வெட்ட வெட்ட வளருமா? நகத்தை வெட்ட வெட்ட வளரும். பிடிவாதக்காரன் என்னது? நகமும் முடியும். அப்போ முடி வெட்ட வெட்ட வளரும், நகமும் வெட்ட வெட்ட வளரும். அதுக்கடுத்து சொன்னாரா, இல்லை நான் முட்டாள் அப்படின்னாராம். லாஸ்ட்டில் என்ன சொன்னார்? முட்டாள்னா யாருன்னா ஆட்சி செய்ய முடியாத அரசனும் அதுக்கு துடிப்பாடும் அமைச்சரும் தான் என்ன சொல்லியிருக்காங்க? யாரு? முட்டாள். சரியான முறையில் ஆட்சி செய்யாதவங்க யாரு? முட்டாள். அதுக்கு துதி பாடுறவங்க. இப்போ கதை புரியுதா உங்களுக்கு? அப்போ அவர் பார்த்தோன்னே அந்த அம்மா என்ன நினச்சிருக்காங்க? ஒன்றுமே தெரியாதவங்கன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அந்த அம்மா இதை சொன்ன, அந்த அம்மா சொன்னது கேட்டோன்னே என்ன ஆயிடுச்சு? இவ்வளோ அறிவாக இருக்காங்களே, இவங்கள போய் சாதாரணமாக நம்ம நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரை என்ன செஞ்சாராம், அந்த அம்மா காலை விழுந்து வணங்கினாராம். நிமிடம் போது அவங்க வந்து காளி மாதாவாக இருந்தாங்களாம். யார்? பராசக்தி காளி மாதாவை. அப்போ இறைவன் வந்து எந்த ரூபத்தில் வேணாலும் வருவாங்க, எளிமையாக வருவாங்க. அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா செருக்காக இருக்கக்கூடாது. நமக்கு தான் எல்லாம் தெரியும், நம்ம இருக்கிறோம் தான் நமக்கு கடவுள் வந்து பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. இந்த மாதிரி தான் சொல்லுவார். அதனால் எப்பயுமே என்ன செய்யணும்? பணிவோடு இருக்கணும், சரிங்களா? ஓகேவா? கிளாப் பண்ணுங்க.
நாங்கள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்வேர்ட் யோகா முத்ரா. டக்குன்னு செய்ப்பா. கீழே குனிப்பா. 1 2 3 4 5 6 7 8 9 10. மச்சாசனம். அப்படியே பின்னாடி படுப்பா. உச்சந்தலை தரையில் இருக்கணும். கைகள் எல்லாம் மேலே தூக்குப்பா. உத்தீத பத்மாசனம். ரெண்டு கை பக்கத்தில் வச்சு அப்படியே உடம்பு தூக்கு. பரிவிர்த்த பத்மாசனம். ரைட் சைடு முதல்ல திரும்ப, லெஃப்ட். ஓகேடா. 2 3 4 5. 1 2 3 4 5. 1 2 3 4 5.